என்னையாண்ட குருநாதன் பொற்பாதம் போற்றி இந்த ஜோதிடக்கலையை எனக்கு கற்றுக் கொடுத்த குருமார்களின் பாதம் தொட்டு உங்களையெல்லாம் சரவணபீடம் யூடியூப் சேனல் மூலம் சந்திப்பதிலே மற்றற்ற மகிழ்ச்சி. இது சரவணபீடம் ஆன்மீக ஜோதிட ஆராய்ச்சி மையம், கோவை. அன்பர்களே, கடந்த சில நாட்களாக உங்களுக்கு என்னால் வீடியோ கொடுக்க முடியல. காரணம் வேலைப்பளு அதிகம். எப்பவும் போல எனக்கு இந்த சேனலுக்கு ஆதரவு கொடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த சேனலுக்கு உண்டான வளர்ச்சிக்கு ஒத்துழைப்பு தருமாறு உங்களை அன்போடு வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். அன்பர்களே, இந்த பதிவிலே ஒருவருடைய ஜாதகத்தில் ஜென்ம நட்சத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நட்சத்திரம் பலமா பலவீனமா என்பதை பற்றிய ஒரு விளக்கப்பதிவு. ஜென்ம நட்சத்திரம் அப்படிங்கிறது ஒருவர் பிறந்த நட்சத்திரம். நீங்க எளிமையா புரிஞ்சுக்கலாம். ஒருவர் வந்து இப்ப பரணி நட்சத்திரத்தில் பிறந்திருக்காருன்னா பரணி அவருடைய ஜென்ம நட்சத்திரம், அவ்வளவுதான். ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகிக்க வேண்டாம். அப்ப அவருடைய நட்சத்திரம் இந்த பிறவியில் எவ்வளவு பலமா இருக்கோ அதை வச்சுதான் அந்த பிறவிக்கான எல்லாமே அவருக்கு கிடைக்கும். காரணம், நட்சத்திரத்தின் வழியாக தான் ஒருவருக்கு வாழ்க்கையில் எல்லாமே கிடைக்க போகுது. ஏன்னா எல்லா விஷயத்துக்குமே நட்சத்திரம் முக்கியத்துவம். இப்ப அந்த குழந்தை பிறக்க உடனே என்ன நட்சத்திரம் அப்படின்னு தான் நம்ம குறிக்கிறோம். சந்திரனை அடிப்படையாக வைத்து சந்திரன் நின்ற நட்சத்திரமே ஜென்ம நட்சத்திரம். அப்ப அந்த நட்சத்திரம் அவருக்கு வாழ்க்கையில் எவ்வளவு உறுதுணையாக இருக்க போகுது அப்படின்னா, எல்லா வகையிலும் பிரபஞ்ச ஆற்றலை, நன்மை தீமைகளை அவருக்கு வாங்கி உள்வாங்கி கொடுப்பது அந்த ஜென்ம நட்சத்திரமே. ஏன்னா அவருடைய குணம், செயல், குணாதிசயம், அவருடைய நடைமுறை, அவருடைய பழக்க வழக்கங்கள் எல்லாமே இந்த நட்சத்திரத்தின் அடிப்படையில் தான் இருக்கும். அதே மாதிரி அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய பாவ புண்ணியங்கள், நன்மை தீமைகள் அந்த நட்சத்திரத்தின் வழியாக தான் அவர்களுக்கு இயங்க வைக்கும் இந்த பிரபஞ்சம். இப்போ நம்ம கோயிலுக்கு போகிறோம், போன உடனே என்ன சொல்லி சாமிகிட்ட அர்ச்சனை பண்றோம்? ஜென்ம நட்சத்திரம் சொல்லி தான் அர்ச்சனை பண்றோம். அப்போ ஏன் அங்கே ஜென்ம நட்சத்திரம் சொல்லப்படுது அப்படின்னா, அந்த நட்சத்திரத்தின் வழியாக தான் நம்மளுக்கு அந்த இறைவனுடைய ஆற்றல் கிடைக்க போகுது, பிரபஞ்ச ஆற்றல் கிடைக்க போகுது. அப்போ அந்த நட்சத்திரம் ரொம்ப முக்கியம் இல்லையா? நான் ஏற்கனவே ஒரு பதிவில் சொல்லியிருப்பேன், ஒருவருடைய லக்ன புள்ளி நின்ற நட்சத்திரம் வாழ்க்கையில் மிகவும் முக்கியம், அதுதான் அவருடைய தலைவிதி அப்படின்னு சொல்லியிருப்பேன். அதுக்கு அடுத்து ஜென்ம நட்சத்திரம் ரொம்ப முக்கியம். அப்போ அந்த ஜென்ம நட்சத்திரத்தினுடைய பலம் எவ்வளவு இருக்கோ அதை வச்சுதான் அவருக்கு இந்த பிறவியில நிறைய வெற்றிகள் கிடைக்க போகுது. அந்த நட்சத்திரம் பலமே பலவீனமா இருக்கு அப்படின்னா அவர்களுக்கு நிறைய விஷயத்தில் போராடி தான் வாழ்க்கையில் அடைய வேண்டியது இருக்கும். இதை எப்படி நாம தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா, அந்த நட்சத்திர அதிபதி அப்ப அந்த நட்சத்திர அதிபதி அங்கு பலமா இருக்காரா ஜாதகத்துல, இல்ல பலவீனமா இருக்காரா, அதை வச்சுதான் அந்த ஜென்ம நட்சத்திரம் பலமா பலவீனமான்னு நம்ம முடிவு பண்ணணும். அப்ப இந்த பதிவுல நம்ம வந்து பரணி நட்சத்திரத்தை பத்தி பார்க்க போறோம். பரணி நட்சத்திரம் இது வந்து சுக்கிரனுடைய நட்சத்திரம். பொதுவாக பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மேசராசி பரணி நட்சத்திரத்தில் பிறந்திருப்பாங்க. மேசத்துல ரெண்டாவது நட்சத்திரமாக பரணி வரும். நான்கு பாதங்களும் மேசத்துல தான் இருக்கும். அப்ப இந்த பரணியில் பிறந்தவர்கள் முழுக்க முழுக்க சுக்கிரனுடைய ஆதிக்கத்தில் பிறந்த நபர்கள். ஏன்னா பரணி சுக்கிரனுடைய நட்சத்திரம். அப்ப சுக்கிரன் வந்து அவர்கள் ஜாதகத்துல எப்படி இருக்காருன்னு வச்சுதான் அந்த நட்சத்திர அதிபதி எப்படி பலமா பலவீனமா இருக்காரான்னு வச்சுதான் அந்த நட்சத்திரமே இயங்க போகுது என்பது முக்கியம். பரணியில் பிறந்தவர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் வாழ்க்கையில் நிறைய சிறப்பா நல்ல வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருப்பாங்க. அதே பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க ஒரு சிலர் வாழ்க்கையில் நிறைய துன்பப்பட்டு நிறைய வாழ்க்கையில் போராட்டத்துடன் வாழ்க்கை நடத்திட்டு இருப்பாங்க. இதற்கெல்லாம் அந்த அடிப்படை காரணம் என்பது அந்த நட்சத்திர அதிபதி ஜாதகத்துல எப்படி இருக்காருன்னு வச்சுதான். அப்ப சுக்கிரன் வந்து இவங்களுக்கு பிறக்கிறப்ப முதல் திசையே அந்த திசை தான் வரும், சுக்கிரன் திசை தான் வரும். அப்ப சுக்கிரன் தான் அவர் வாழ்க்கையை துவங்கியே வைக்கிறார். இந்த பிறவிக்கான அமைப்பை சுக்கிரன் தான் ஆரம்பிச்சு வைக்கிறாரு. அவர் ஜாதகத்துல பலமா இருக்காரு அப்படின்னா அது மிகப்பெரிய சிறப்பு. அப்படி பலம் எப்படி தெரிஞ்சுக்கிறதுனா, சுக்கிரன் வந்து தன்னுடைய ஆட்சி வீடுகள்ல, அதாவது ரிஷபம் சுக்கிரனுக்கு ஆட்சி வீடு, துலாம் சுக்கிரனுக்கு ஆட்சி வீடு. அப்ப பரணியில் பிறந்தவர்களுக்கு சுக்கிரன் வந்து ரிஷபத்துல ஆட்சி பெற்றோ அல்லது துலாத்துல ஆட்சி பெற்றோ இருந்தால் அந்த நட்சத்திர அதிபதி மிக பலமா இருக்காரு. அவர்களுக்கு வாழ்க்கையில் எல்லாமே சிறப்பாக கிடைக்கும். அதே மாதிரி மீனத்துல சுக்கிரன் வந்து பிறக்கும் போது இருந்தா அவர் உச்சமா இருக்காருன்னு அர்த்தம். அப்ப சுக்கிரன் உச்சம் பெற்று இருந்தாலும் அது மிகப்பெரிய பலம். அந்த நட்சத்திர அதிபதி வாழ்க்கையில அவர்களுக்கு வாழ்க்கை எல்லா வெற்றிகளையும் சரியா கொடுப்பாருங்க. அது இந்த நிறைய புண்ணியங்களை வாழ்க்கையில அனுபவிக்கக்கூடிய அமைப்பு அந்த ஜாதகத்துக்கு உண்டு. ஒருவேளை ஆட்சி உச்சம் இல்லைனாலும் நட்பு வீடுகள் இருந்தால் கூட அது ஒரு ஐம்பது சதவீத பலமாக எடுத்துக்கலாம். உச்சம் என்பது மிகப்பெரிய பலம், ஆட்சி என்பது நூறு சதவீத பலம், நட்பு வீடுகள் இருப்பது ஒரு ஐம்பது சதவீத பலம். இப்ப மிதுனம் அப்படிங்கிற ராசியில சுக்கிரன் இருக்காருன்னா அவர் நட்பா இருக்காருன்னு அர்த்தம். அவர் வந்து தனுசு ராசியில் இருக்காருன்னா நட்பு வீட்டில் இருக்காருன்னு அர்த்தம். மகர கும்பத்தில் இருக்காருன்னா நட்பு வீட்டில் இருக்காருன்னு அர்த்தம். ஸோ இந்த மாதிரி அவர் நட்பு வீட்டில் இருந்தால் கூட ஓரளவுக்கு அந்த ஜாதகத்துடைய பலம் ஒரு ஐம்பது சதவீதமாவது வெற்றிகள் அடையும், நல்ல ஒரு அமைப்புன்னு எடுத்துக்கலாம். ஒருவேளை சுக்கிரன் வந்து மேசத்திலேயோ அல்லது விருச்சிகத்திலேயோ இருக்கார் அப்படின்னா அது சமம் அப்படிங்கிற ஒரு பேலன்ஸான வீடு. ஸோ நன்மை தீமைகள் பெருசாக இருக்காது, அது ஒரு நியூட்ரலாக இருக்கக்கூடிய அமைப்புன்னு எடுத்துக்கலாம். அவர்களும் வாழ்க்கையில் நிறைய போராட்டத்தை சந்திச்சு தான் வெற்றிகள் அடைவார்கள். ஆனால் சுக்கிரன் வந்து பகையாவோ நீச்சமாவோ ஆறு எட்டு பன்னிரெண்டில் மறைந்தோ இருந்துட்டாருன்னா அந்த ஜாதகருக்கு அந்த பரணியில் பிறந்து அவர்கள் படும் பாடு அவஸ்தை கொஞ்சம் நஞ்சம் அல்ல.
அப்ப சுக்கிரன் வந்து பிறக்கும்போது கன்னியில் இருக்கக்கூடாது. சுக்கிரனுக்கு அது நீச்ச வீடு. அப்ப சுக்கிரன் நீச்சம் ஆயிட்டாருன்னா அந்த நட்சத்திர அதிபதி தன் பலம் பூரா இழந்திருக்கும் போது அந்த ஜாதகருக்கான நன்மைகளை அந்த பிரபஞ்சத்திலிருந்து அவரால் வாங்கி கொடுக்க முடியாது. அப்ப வந்து அங்க சுக்கிரனுடைய ஆற்றல் பலம் இழந்திருக்கும் போது அந்த பரணியில் பிறந்தாலும் அவர்களுக்கு அங்கு வாழ்க்கை நிறைய தோல்விகளை சந்திக்கிறாங்க. இப்போ உதாரணமாக ஒரு ரிஷப லக்னம்னே வச்சுக்கலாம். ரிஷப லக்னத்துக்கு சுக்கிரன் வந்து லக்னாதிபதி, அவர் தான் அந்த ஜாதகத்துக்கு ஒரு சீஃப் மினிஸ்டர் மாதிரி. பரணியில் பிறந்து ஒருவர் ரிஷப லக்னத்தில் பிறந்திருக்காருன்னு வச்சுக்கலாம். அப்படி இருக்கும் பட்சத்துல சுக்கிரன் வந்து ஆறு எட்டு பன்னெண்டில் மறையக்கூடாது. இப்ப ரிஷபத்துக்கு ஆறாம் இடம் துலாம் தான் வரும், ஆட்சி பெறுவார். இருந்தாலும் அது மறைவு ஸ்தானமா போயிடும். எட்டாம் இடம் என்பது தனுசு, அது வந்து நட்பு வீடா வந்தாலும் கூட அங்கு மறைவு ஸ்தானமா போயிருது. அதே மாதிரி ரிஷப லக்னத்தில் பிறந்து சுக்கிரன் மேசத்தில் இருந்தா பன்னெண்டாம் இடம் மறைவு ஸ்தானமா போயிருது. ஸோ அந்த சுக்கிரனுடைய பலம் அவர்களுக்கு இல்லாமல் போறதுனால் இந்த நட்சத்திர அதிபதியுடைய தன்மை அவர்களுக்கு கிடைக்காம போயிடும். இந்த நட்சத்திரத்தில் பிறந்து அவர்கள் வாழ்க்கையில் நிறைய வாழ்க்கை போராட்டத்தை சந்திக்கிறாங்க. இதில் அனுபவத்தில் பார்த்த உண்மைகள், இது எந்த நூல்கள்லையும் இல்லை. இப்போ வந்து இந்த மாதிரி நட்சத்திரத்துடைய பலம் பலவீனமெல்லாம் எந்த ஜோதிட நூல்களும் சொல்லப்படல. இது நம்ம அனுபவத்தில் வச்சு எடுத்த சில விதிமுறைகள். இல்லை, இதுவும் வருது வாழ்க்கையில ஒப்பிட்டு பார்க்கும்போது. அதே போல சுக்கிரன் வந்து அஸ்தங்கம் நீச்சம் அடையக்கூடாது. இப்ப சுக்கிரன் வந்து கன்னியில் இருந்தா நீச்சம் சொன்னேன், அஸ்தங்கம் இப்ப சூரியனுடைய நெருங்கிய பாகையில சுக்கிரன் இருக்காருன்னா அது அஸ்தங்கம் ஆயிட்டாருன்னு அர்த்தம். அப்பவும் சுக்கிரன் தன் பலம் இழந்துட்டாருன்னு அர்த்தம். அப்பவும் அந்த நட்சத்திரத்துடைய பலன் அவர்களுக்கு முழுசா கிடைக்கிறது இல்லை. அதே மாதிரி சுக்கிரன் வந்து பாவிகளுடன் சேர்ந்து இருந்தாலும் சில மைனஸ்கள் தான் ஏற்படுதுங்க. அந்த லக்னத்துக்கு ஆறு எட்டோட தொடர்பு. சுக்கிரன் பாதகத்தில் இருக்காருன்னு வைங்க. இப்ப வந்து உதாரணத்துக்கு ரிஷப லக்னமே இப்ப நம்ம பேசிட்டு இருக்கோம். ரிஷப லக்னத்துக்கு பாதகஸ்தானம் வந்து ஒன்பதாம் இடம் அப்படிங்கிற பாக்கியஸ்தானமே பாதகம் வருது. அந்த ரிஷபத்திற்கு வந்து மகரம் பாதகமா வரும். அந்த இடத்துல சுக்கிரன் போய் இருந்து அது நட்பு வீடா இருந்தாலும் கூட அங்க பாதகத்தில் இருக்கும்போது சுக்கிரனுடைய பலம் அங்கு குறைஞ்சிருது. ஸோ இந்த மாதிரி சுக்கிரன் வந்து பரணியில் பிறந்து ஒருவேளை அவர் வந்து ஆறு எட்டு பன்னெண்டு நீச்சமாகி அஸ்தங்கமாகி பாதகத்தில் நின்றாலும் கூட அந்த நட்சத்திரத்துடைய தன்மை குறைஞ்சிருது. அதே மாதிரி குறைந்த பாகையில் சுக்கிரன் இருந்தாலும் ரொம்ப, அதாவது டிகிரி ஒரு ராசியில சுக்கிரன் வந்து ரொம்ப ஒரு ஒரு டிகிரி ரெண்டு டிகிரி இந்த மாதிரி ஒரு அஞ்சு டிகிரிக்குள்ள ரொம்ப மைனஸான டிகிரியில் இருந்தாலும் கூட அவர்களுக்கு அந்த சுக்கிரனுடைய பலம் குறைவு தான். அவர்கள் வாழ்க்கையில நிறைய விஷயங்களுக்கு போராடுறாங்க. குறிப்பா வந்து அந்த நட்சத்திரத்துடைய தன்மைகள் வந்து அவரால் கிரகிக்க முடியறதில்லை. அப்ப இவங்களை என்ன செய்யணும் அப்படின்னா, அடிப்படையாக அவர்களுக்கு ஜென்ம நட்சத்திரத்துடைய இயக்கம் கம்மியாக தான் இருக்கும். அவர்களுக்கான அந்த நட்சத்திர தன்மைகளை அவங்க வந்து அந்த சித்தாந்தத்தை முழுமையாக அனுபவிக்க முடியாது. அதற்கு அவர்கள் வந்து சுக்கிரனை பலப்படுத்தக்கூடிய சில வழிமுறைகளை வாழ்க்கையில ஃபாலோ பண்ணணும். சுக்கிரனுடைய ஆற்றலை கிரகிக்கக்கூடிய தன்மைகளை உள்வாங்கிக்கிறணும். இப்ப சுக்கிரன் அப்படி என்றாலே சுக்கிரனுடைய ஸ்தலங்களுக்கு வெள்ளிக்கிழமை போய் பிரார்த்தனை செய்வது, வெள்ளிக்கிழமை காலை ஆறு டு ஏழு சுக்கிர ஓரையில சுக்கிரனுடைய காயத்ரி மந்திரங்கள் படிப்பது, ஓம் அஸ்வத் பஜாய் வித்மகே தனுர்கஸ்தாய தீமகி தன்னோ சுக்கிர பிரஜோதயா, இந்த சுக்கிர காயத்ரி மந்திரங்களை முறையாக படிப்பது. அதே மாதிரி சுக்கிரனுடைய அதிதேவதை மகாலட்சுமிக்கு சன்னதிக்கு அடிக்கடி போய் பிரார்த்தனை செய்வது, சுக்கிர ஸ்தலங்களுக்கு கஞ்சனூர் இந்த மாதிரி இடங்களுக்கு போகிறதும், இதெல்லாம் சுக்கிரனுடைய ஆற்றலை அதிகப்படுத்தும். அது அவர்களுக்கு அந்த சுக்கிரனுடைய நட்சத்திர தன்மையை, பரணிக்கான தன்மையை அதிகப்படுத்தி வாழ்க்கையில் நிறைய வெற்றிகளை அடைய செய்யும். இது அடிப்படை விஷயம். இது ஜாதகத்துடைய ஒரு அடிப்படை சம்பந்தப்பட்ட விஷயம். இது மட்டும்தான் வெற்றிக்கு காரணமான கிடையாது. நிறைய விஷயங்கள் இருக்கு. லக்னம், நடக்கிற தசா புத்தி, லக்னாதிபதி, ஜாதகத்துடைய அமைப்பு எல்லாமே நிறைய இருக்கு. ஆனா இதுவும் ஒரு முக்கியமான அமைப்பு என்பது நிச்சயமாக அனுபவத்தில் பார்த்த உண்மை. எனவே பரணி நட்சத்திரத்தில் பிறந்து ஒருவர் ஜாதகம் அமைஞ்சிருந்தா உங்க ஜாதகத்தில் சுக்கிரன் நல்லா இருக்காரா அப்படின்னு பாருங்க. அவர் லக்னத்துக்கு பாவியா இருக்கலாம், லக்னத்துக்கு சுபரா இருக்கலாம், அது வேற விஷயம். இங்க அதை பத்தி சொல்லலை. நாம அந்த நட்சத்திர அதிபதி தன்மை பலமா இருந்தா தான் உங்களுக்கு நிறைய நட்சத்திர வெற்றிகள் கிடைக்கும் என்று சொல்லி இந்த பதிவை நீங்கள் பார்த்ததோடு மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள் என்று கேட்டுட்டு, இந்த மாதிரி பரணி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றிகளை அடைய வேண்டும் என்று நான் வணங்கும் செந்திலாண்டவரை பிரார்த்தனை செய்து உங்களிடமிருந்து விடைபெறுவது கோவை முருகனடிமை. நன்றி, வணக்கம்.